Hi viewers, welcome to VV Creations. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, கருப்பு கவுனி அரிசி அதோட யூசஸ் தான். எதுக்காண்டி நம்ம வந்து ஃபுட்டில் எடுத்துக்கணும் அந்த கருப்பு கவுனி அரிசி அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கிலீஷில் ஃபோர்பிடன் ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கருப்பு கவுனி அரிசியில் அதோட அந்த கருமை நிறத்துக்கு பிளாக் கலர் அது காரணம் என்ன, அதில் உள்ள ஆந்தோசயனின்ஸ் அப்படிங்கிற ஒரு பிக்மெண்ட்டு தான் அதோட கருமை நிறத்துக்கு தான் காரணம். இது வந்து கேன்சருக்குலாம் வராமல் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த ஆந்தோசயனின்ஸ் அப்படிங்கிற ஒரு பிக்மெண்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் ப்ரோட்டீன், அயன், புரதச்சத்தும் இரும்புச்சத்தும் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஃபைபர் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்குது, அந்த நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து கார்போஹைட்ரேட் கம்மியாக இருக்குது, அது மாதிரி கலோரிஸும் கம்மியாக இருக்குது. இதனால என்ன பண்ணால் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் வெயிட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இது LDL அப்படிங்கிற பேட் கொலஸ்ட்ராலை வந்து ரிமூவ் பண்ணுது. அது மாதிரி ஹை பிளட் ப்ரெஷரையும் வந்து இது வந்து ரெடியூஸ் பண்ணுது. ஸோ இதனால் ஹார்ட் டிசீஸ் வராமல் பாதுகாக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து வீக்லி த்ரைஸ், டுவைஸ் த்ரைஸ், 2 நாட்கள் 3 நாட்கள் எடுத்துக்கும் போது அது வந்து ரொம்பவே நமக்கு ஹெல்ப் பண்ணுது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது டைப் 2 டயபெட்டிஸ் அதையும் வந்து வராமல் தடுக்குது. டைப் 2 டயபெட்டிஸும் வராமல் தடுக்குது. இதை வந்து நம்ம கருப்பு கவுனி அரிசி வாங்கும் போது அதை ஹோல் கிரெயினஸை முழு தனிமாக தான் பார்த்து வாங்கணும். அப்படி வாங்கினா தான் அதில் ஃபுல் நியூட்ரியன்ஸும் நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து லிவர் ஃபங்க்ஷன், கல்லீரோட ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. லிவர் ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும். நெக்ஸ்ட்டு இதில் vitamin B and vitamin E இருக்குது. ஸோ அதனால் ஸ்கின் ரிலேட்டடாக வர ப்ராப்ளம்ஸ்லாம் வராமல் இது தடுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மசில்ஸ் அண்டு நம்மளோட மசில் தசைகள் நரம்புகள் அதோட வளர்ச்சிக்கும் க்ரோத்துக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த கருப்பு கவுனி அரிசி. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் ஏஜ்டு பர்சனுக்குலாம் வரக்கூடிய அல்சீமர் அப்படிங்கிற ஒரு ஞாபக மறதி அந்த டிசீஸும் வராமல் தடுக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ் லெவலையும் இது வந்து ரொம்பவே ரெடியூஸ் பண்ணுது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஐ சம்மந்தமான கண் ப்ராப்ளம்ஸ்லாம் வராமல், அதாவது கண் புரை அந்த மாதிரிலாம் வராமல் தடுக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருப்பு கவுனி அரிசியோட இம்பார்ட்டன்ட் இது எதுக்காண்டி நம்ம ஃபுட்டில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றினா ஒரு வீடியோ பார்த்தீங்க. இந்த மாதிரி பல யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆளுங்களை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக போடுற டெய்லி போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக வந்து சேரும். Okay friends, thank you.